ஹரிவோம் நன்றாக, குருவாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் நாகராஜ். இது ஆர்கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. கடந்த ஒரு நாலு மாசமா என்னால் வந்து வீடியோ போட முடியல. அப்பா தவறிட்டாரு. ஸோ அதுலேருந்து எல்லாத்தையும் மீண்டு வந்து மறுபடியும் வந்து ஜோதிடம் அப்போ வந்து பார்க்குறதையும் கொஞ்ச நாள் வந்து ஒரு நாலு மாத காலமாக வந்து நான் நிறுத்தி வச்சுருந்தேன். பெருசாக எந்த இதுவும் வந்து பார்க்கல. அதாவது முக்கியமான கன்சல்டிங் அந்த மாதிரி தான். ஸோ இனிமேல் தொடர்ந்து காணொலிகள், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட காணொலிகள் அனைத்தும் இன்னும் வந்து வரும். ஓகேங்களா? சரி, கடைசியாக நம்ம நட்சத்திரங்களோட தொகுப்பு அதில் வந்து வீடியோவில் வந்து போட்டுட்டு இருந்தோம். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு நன்மை செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் எவை அப்படின்ற சீரியஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அந்த நட்சத்திர வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னா ஹஸ்த நட்சத்திரம். பொதுவாக ஜென்ம நட்சத்திரத்திற்கு இரண்டு, நாலு, ஆறு, எட்டு, பதிமூணு, பதினைந்து, பதினேழு, இருபது, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு போன்ற நட்சத்திரங்கள் சாதகமான நற்பலன்களை வழங்குகிறது. இன்னைக்கு ஹஸ்த நட்சத்திரத்திற்கான சாதகமான நட்சத்திரங்கள் எவை அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஹஸ்த நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரமா வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரமானது இவர்களுக்கு புதிய வாய்ப்பையும் பணவரவையும் தருகிறது. அடுத்து நான்காவது நட்சத்திரம் விசாகம். இந்த நட்சத்திரம் வரும் நாளன்று இவர்கள் கடனை அடைப்பது, நீண்ட நாள் நோய்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது போன்ற விஷயங்களை செய்யும் போது நோய் நொடிகளிலிருந்தும் கடன்களிலிருந்தும் வெகு விரைவில் வெளியேறிவிடுகிறார்கள். அடுத்து ஆறாவது நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள, ஒரு புதிதா ஒரு புது இருக்கிற வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு நான் புது வேலைக்கு நான் வந்து ட்ரை பண்றேன், வேற ஒரு ப்ரொஃபஷனுக்கே வந்து சேஞ்ச் பண்றேன், சொந்தமாக ஏதாச்சும் ஒரு முயற்சி நான் வந்து பண்ணி என்னோட முயற்சியில வந்து நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன், இந்த மாதிரியான ஒரு விஷயத்திற்கு இந்த நட்சத்திரம் அப்படின்றது இவர்களுக்கு மிகவும் சாதகமாக நல்ல விதமாக செயல்படும். அந்த நட்சத்திரம் வரும் நாளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்து எட்டாவது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் இவர்களுக்கு இடம் வாங்குவதற்கு, ஒரு வீடு மனைகள் வாங்குவதற்கு, ஒரு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கு, அதே மாதிரி வந்து ஒரு வீட்டை நான் வந்து லீஸுக்கு எடுக்கிறேன், இல்லை நான் வந்து ஒரு தோட்டத்தை நான் வந்து ஒரு லீஸுக்கு வந்து எடுக்கிறேன், இந்த மாதிரியான ஒரு இடம் சம்பந்தப்பட்ட பூமி சம்பந்தப்பட்ட பூமி லாபங்களை தரக்கூடிய ஒரு அருமையான நட்சத்திரம் இந்த எட்டாவது நட்சத்திரம். அடுத்து பதிமூணாவது நட்சத்திரம் பூரட்டாதி. இது இவர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்ட வாய்ப்பை தரக்கூடிய ஒரு நட்சத்திரம் ஆகும். இந்த நட்சத்திரத்துல ஒரு கிரகம் நின்று தசை நடத்துது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா அதிர்ஷ்டம் அப்படின்றது கண்டிப்பாக வந்து வரும். அது நீங்க எப்பேற்பட்ட மோசமான நிலைமையில இருந்தாலும் நிச்சயம் ஒரு டர்னிங் பாயிண்ட் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொண்டு அடுத்தடுத்து உங்களுக்கு தேவையான ஒரு முன்னேற்றத்துக்கு தேவையான வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்துக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து நீங்க சரியா மேற்கொள்வ இது ஒரு நல்ல வாய்ப்பை வந்து கண்டிப்பாக வந்து தரும். இது திடீர்னு தான் வந்து நடக்கும். அதுதான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் அதுவே இஷ்டப்பட்டு வந்து வர்றதுதான். அதே மாதிரி இதற்கு வந்து விதிவிலக்குகள் நிறைய இருக்கு. இது அவங்கவுங்க சுயஜாதகத்தை எல்லாம் வந்து பார்த்து தான் வந்து முடிவு வந்து. ஆனால் பொதுவாக இது அதிர்ஷ்டத்தையும் மிகவும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரமாகும். அடுத்து பதினைந்தாவது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இது அற்புதமான மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அபரிவிதமான நட்சத்திரம் இவர்களுக்கு. இந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நிச்சயமா ஒரு நல்ல காரியங்கள்ல, ஒரு நல்ல செயல்கள்ல, ஒரு தானம் தர்மம் செய்வது போன்ற ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் வந்து ஃபேவரபுளா வந்து இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, இதெல்லாம் வந்து நீங்க வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அதெல்லாம் இந்த நட்சத்திரம் வர்ற நாள்ல எல்லாம் வந்து பண்ணும்போது கண்டிப்பாக அதனுடைய விளைவு வந்து மிகவும் அற்புதமாக வந்து இருக்கும். பதினேழாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இது முழுக்க முழுக்க நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரமாகும். இருபதாவது நட்சத்திரம் மிருகசீரிசம். இது சுப காரியங்கள் மேற்கொள்ள, சுப விசேஷங்கள் வீட்டில் மேற்கொள்ள இந்த நட்சத்திரம் மிகவும் உகந்தது. உங்க வீட்டில் வந்து ஒரு சுபகாரியம் வந்து வைக்கணும் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு விஷயம், ஒரு கணபதி ஹோமம் வந்து பண்றேன், ஒரு திருமணம் அப்படின்றத வந்து பண்றேன், இல்லை நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்றேன், இது எல்லாம் வந்து இந்த நட்சத்திரம் வரும் நாள் அன்னைக்கு நீங்க வந்து வைக்கிறது மிகவும் மிகவும் சிறப்பு. அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து தரும். அதே மாதிரி தங்குதடைகள் வராது. நல்ல நட்சத்திரங்கள், சாதகமான நட்சத்திரங்கள் எல்லாம் வந்து செய்யும்போது நமக்கு வந்து ஏற்படக்கூடிய தங்கு தடைகள், பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட அண்டை விடாம முழுக்க முழுக்க நல்ல விஷயம் மட்டும் தடை இல்லாம வந்து நடக்கும். அதனால துணிஞ்சு இதை நீங்க வந்து பண்ணலாம். இருபத்தி நாலாவது நட்சத்திரம் ஆயில்யம். இது அந்தஸ்தை வழங்கக்கூடிய நட்சத்திரம். சமுதாயத்தில் நீங்க யாரா வேணா இருக்கலாம், வெளியில தெரியாத ஒரு நபரா கூட வந்திருக்கலாம், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் வந்து சரி. ஆனால் இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தும் போது நிச்சயமாக நீங்கள் தொழில் ரீதியாகவோ இல்லை வேற து உங்களோட துறை ரீதியாகவோ இல்லை வேற வேலை ரீதியாகவோ சமுதாயத்தின் ரீதியாகவோ ஏதோ ஒரு மூலமா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து வெளியில வந்து தெரிவிங்க. அது வரைக்கும் நீங்க வந்து ஒரு அட்ரஸ் தெரியாம தான் வந்து இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்திருச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து பலரும் அறியக்கூடிய ஒரு நபரா பலருக்கு பரிச்சயமா மாறுறதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் அப்படின்றது வந்து உண்டு. எந்த ஒரு விஷயத்திற்கும் விதியை மட்டுமே வந்து பிடிச்சிட்டு வந்து தொங்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ விதி விலக்குகளையும் பார்க்க வேண்டும். அந்த விதி விலக்குகள்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம நல்லா அனலைஸ் வந்து பண்ணணும்னா உங்க ஜாதகத்தை வந்து நன்றாக ஆய்வு அப்படின்றத வந்து பண்ணணும். ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட வந்து கொடுத்து உங்கள் ஜாதகத்தை சரிபார்த்து கொள்ளவும்.
கண்டிப்பாக எல்லா மனுஷனுக்கும் வந்து வாழ்க்கையில வந்து ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு வந்திருக்கு. ஏற்றம் இறக்கங்கள் அப்படின்றது நிச்சயம் வந்து இருக்கு. யாருக்குமே வந்து ஏற்ற இறக்கம் இல்லாம எல்லாம் வந்து இருக்காது. எல்லாத்துக்கும் எல்லா ஒரு கஷ்டங்களும் இருக்கு, எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனைகளும் வந்திருக்கு, எல்லாத்துக்கும் எல்லா விதமான சந்தோஷம் அப்படின்னு வந்து இருக்கு. இன்ப துன்பங்கள் ரெண்டுமே கலந்துதான் வரும். பகல்னா இரவு, இரவு இருந்தா பகல் அப்படின்றது எல்லாம் வந்து இருக்கத்தான் வந்து செய்யும். ஆனா நமக்கு எப்போ வந்து விடியும், நம்மளோட பிரச்சனை எப்போ முடியும் அப்படின்றது நம்மளோட சுயஜாதகமானது தெளிவாக வந்து சொல்லும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற அளவுக்கு வந்து நம்ம தயார்படுத்திக்கலாம் நம்மளை நாமே. ஆஹ் மற்றவங்கள வந்து ரொம்ப நோக நோயடிக்க வேண்டிய அவசியம் வந்து இல்லை, மற்றவங்களால நம்ம நோக வேண்டிய அவசியமோ வந்து தேவையோ வந்து இல்லை. சரியா? இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் பூர நட்சத்திரம். நீண்ட நாளாக ஒரு உறவை நான் வந்து ஒரு உறவுகளை நான் பார்க்கவில்லை, சந்திக்கவில்லை, இல்லை ஒரு நண்பரை வந்து நான் ரொம்ப வந்து மிஸ் பண்ணுறேன், அவங்கள நான் வந்து சந்திக்கணும் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரம் வர நாள் அன்னைக்கு அதற்கான முயற்சியை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை வருஷம் வந்து பிரிஞ்சிருந்தாலும் நிச்சயமாக அது ஒரு பகையாகவே இருந்தாலும், அது எவ்வளோ பெரிய பகையாகவே இருந்தாலும் அந்த பகை மாதிரி நட்பும் உறவும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா துளிர்விடும். இது வந்து உறுதி. அடுத்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வரும் நாள்ல கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு வந்து பண்ணலாம், தான தர்மங்கள் வந்து செய்யலாம். ஆஹ் நம்மளோட விருப்பப்பட்டவர்களுக்கு வந்து அபிஷேகங்கள் வந்து செய்யறது, குறிப்பா பரிகாரங்கள்லாம் வந்து செய்யறது, இதையெல்லாம் வந்து மேற்கொள்ளும் போது உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய தடைகளை எல்லாத்தையும் வந்து அகற்றி வந்து விடும். அதுக்கு இந்த நட்சத்திரம் வரும் நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும், அதாவது ஒவ்வொரு மாதமும் இந்த நட்சத்திரம் வரும் நாளை சரியாக குறித்து வைத்துக்கொண்டு அந்த நட்சத்திரத்தன்று ஆஹ் உங்களோட விருப்பமான கடவுளை போய் வந்து வணங்குங்க. நிச்சயமா உங்களுக்கு வந்து நற்பலன் அப்படின்றது வந்து நடக்கும். புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் சங்கடங்கள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு பெரிய வழியை வந்து நிச்சயம் வந்து காட்டும். அதற்கு இந்த நட்சத்திரமானது உதவும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோட வந்து நம்பர் வந்து போய்கிட்டு இருக்கும். பார்த்துட்டு எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் வந்து பண்ணுங்கள். மிக்க நன்றி.